அனைவருக்கும் வணக்கம் நான் திருநங்கை டட்லிகா முத்தீஸ்வரன் ஒரு தனியார் பள்ளியில் வந்து நான் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன் இன்னும் ஒரு சில மாதங்களில் அந்த நான் வேலை பார்க்குற இடத்துல அரசு பணியாளர் போடுறதுனால நான் அங்கன்வாடி ஆசிரியருக்காக நான் ப அதுக்காக விண்ணப்பித்திருந்தேன் கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதுக்கு பதில் மனு வந்தது அதில் என்ன குறிப்பிட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திருநங்கை என்பதால் இந்த பணிக்கு உங்களை நிராகரிக்கிறோன்னு சொல்லி வந்திருந்தது இன்றைக்கி சமூகம் வந்து எங்களை வந்து ஒரு தூஷித்த நிலையில் பொழுது நாங்கள் முன்னேறி நான் ஒரு எம்இ படிச்சிருக்கிறேன் முன்னேறி முன்னே நம்ம வரணுன்றதுக்காக நான் அங்கன்வாடி ஆசிரியருக்கு விண்ணப்பித்திருக்கிறேன் ஆனால் திருநங்கை என்ற ஒற்றை காரணத்துக்காக எங்களை நிராகரிக்கும் பொழுது நாங்கள் எப்படி எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னேற்றிக் கொள்ள முடியும் ஸோ அதுக்காக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனுவை கொடுத்து அந்த வேலையை பெறணுன்றக்காக வரோம் ஏன்னா நாங்கள் என்னைக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி என்னைக்கு நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொள்ளுறது அப்படி வேலை கொடுக்காத பட்சத்தில் சும்மா வேலைக்கு போங்க வேலைக்கு போங்கன்னு மட்டும் சொன்னால் எப்படி ஆகும் அதுக்கான வேலைகளை கொடுக்கணும் இல்லாட்டினா நாங்கள் நிச்சயமாக அந்த மாதிரியான கைத்தட்டலுக்கும் அல்லது பிச்சை எடுத்தலுக்கும் பாலியல் தொழிலுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தான் நாங்கள் தள்ளப்படுறோம் அந்த மாதிரி மனுவிலேயே அவங்க அந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி திருநங்கை என்பதால் நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படிங்கிறது நிச்சயமே எங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்குது இது கண்டிப்பா இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமாக அது பெரிய இடங்களை கொண்டு போய் சேர்த்து எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற்று பெற்றுத்தரணும் என்னுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியா சத்திரம் ஒன்றியம்ல அந்த ரெட்டியாச்சத்திரத்திற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அந்த அலுவலர்கிட்டே நான் நேரடியாக போய் கொடுத்தேன் அந்த விண்ணப்பிக்கும் பொழுது என்னை அவங்க நேரடியாக கூப்பிட்டாங்க திருநங்கைகளை இது பதிகிறதுக்கு இதுக்கு முறையான அனுமதி இருக்கா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய இடங்களில் கால் பண்ணி கேட்டாங்க கேட்டுட்டு என்னுடைய மனுவை அவங்க வாங்கி கிட்டாங்க ஆனால் அடுத்த ஒரு வாரத்துல எனக்கு வந்து நீங்கள் திருநங்கை என்பதால் உங்களுடைய மனு நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லி எனக்கு வந்திருந்தது ஸோ இது வந்து எனக்கு மிகுந்த மனவேதனை கொடுக்குது இன்னை மாதிரி எனக்கு பின்னாடி இருக்கிற திருநங்கைகள் வந்து நிறைய படிச்சும் என்ன ப்ரோஜனம் சும்மா பேருக்கு பின்னாடி டிகிரி மட்டும் போட்டுக்கிறதா நாங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும் நாங்களும் அரசு பணியில் அமர்த்தப்படணும் நாங்களும் பள்ளி நாங்கள் பெரிய பெரிய வேலையெல்லாம் கேட்கல அங்கன்வாடி ஆசிரியர் கேட்குறோம் நான் ஆல்ரெடி ஒரு ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் நான் நிர்வாக ஆசிரியராக தமிழாசிரியராக திட்டத்திட்டம் ஒன்றரை வருஷமாக பணியாற்றிட்டு வரேன் வர ஜூனில் வந்து அதுக்கு அதுக்கு முடிவு வருது ஏன்னால் அதுக்கு ஒரு அரசு பணியாளர் அந்த இடத்துல அனுமதிக்கப்படுறாங்க அப்படிங்கும் போது எங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுது நாங்க எந்த வேலைக்கு போவோம் என்ன பண்ணுவோம் அதனால நீங்க நிச்சயமா அந்த வேலைக்கு எங்களை பணி என்னுடைய வேண்டுகோள் என்னுடைய மனு மூன்றாம் பாலினம் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்த நம்ம தமிழகத்திலேயே அதே மூன்றாம் பாலினத்தவருக்கு இந்த பணி நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படும் போது நிச்சயமா அது வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது சொல்றாங்க எத்தனை ஊர வளர்ச்சித்துறை மூலியம் மீட்டிங் போறாங்க சமூக நலத்துறை மூலியமாக மீட்டிங் போய் நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு வேலைக்கு போகணும் அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு சொல்றாங்க வேலைக்காக நாங்கள் அலைகிறோம் எங்களுக்கு பின்னாடி படிப்பு இருக்கு நான் ரெண்டு பட்டய படிப்பு மூன்று முதுகலை படிப்பு முடிச்சிருக்கிறேன் ஒரு தனியார் மையத்தில் வேலை பார்த்துட்டு எத்தனை வருட காலம் தனியார் மையத்தில் வேலை பார்க்க முடியும் எங்களால் அப்போ அரசு எங்களுக்கான வேலைகளை கொடுக்கணும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம் முன்னுரிமை கொடுக்குறோன்னு சொல்ற அதே அரசாங்கம் எங்களுக்கு எந்த இடத்துலையும் முன்னுரிமை இல்லை நிராகரிக்க மட்டும்தான் பண்றோம் சும்மா பேரளவில் திருநங்கைகள் தெய்வத்திற்குரிய பாராட்டப்படக்கூடிய இந்த சமூகம் அதே நேரங்களில் திருநங்கைகளுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும்போது பின்வாங்குது நிராகரிக்கிறது இதுதான் உண்மைத்தன்மை